அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்மா, இன்னைக்கு என்ன ப- செய்ய போறீங்க?
இன்றைக்கி வந்து வடி பிரியாணி செய்ய போகிறோம்.
ம்.
வெங்காயம் நானூறு கிராம், தக்காளி நானூறு கிராம், முந்திரி ஒரு தேவையான அளவு,
ம். ம். ம்.
கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், பட்டை லவங்க ஒரு ரெண்டு லவங்க, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி, தேவையான அளவு எண்ணெய் இரநூறு கிராம்.
ம். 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 புதினா. ம். ம்.
ஓகே, அபாக்கோ இஞ்சி பூண்டு டாலக்கோ. இப்போ இரநூறு கிராம் எண்ணெய் போட போகிறோம். இரநூறு கிராம் எண்ணெய். எனக்கு அளவு தெரியும், நீங்கள் அளந்து போட்டுக்கோங்க. நானூறு கிராம் வெங்காயம். எண்ணெய் சூடாயிடுச்சு, இந்த அளவில் போட்டுக்கோங்க.
One
இன்றைக்கி நாங்கள் வந்து அடுப்பில் செய்கிறோம். நீங்களும் உங்களுக்கு அடுப்பு வெளியே இருந்தாக்கா நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிட்ட பிறகு இஞ்சி நூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம், ஒரு கிலோ கறி ஒரு கிலோ வெங்காயத்துக்கு இந்த அளவு போதும். கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிடும்.
அம்மா, இங்கே கொஞ்சம் பாருங்க.
இந்த அளவுக்கு வந்துட்ட பிறகு கரம் மசாலா ஒரு ஸ்பூன். நான் தூளாக தான் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தூளாக போடுங்க, இல்லைன்னா முழுசாக போட்டுக்குங்க. மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன். இந்த டைமில் போட்டால் நல்லா பிரியாணிக்கு கலர் வரும். பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா கலர் வந்துடுச்சு, பிரியாணிக்கு கலர் வரும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி. வதங்கின பிறகு தக்காளி நானூறு கிராம், பச்சை மிளகா ஒரு நாலு. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கி வந்த பிறகு கறி போடலாம்.
இந்த டைமில் தயிர் இரநூறு கிராம். இப்போ வந்து கறி போட்டுடலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன். வெந்துட்டே இருக்கட்டும். இப்போ வந்து அந்த அடுப்பில் ஒலை வச்சு அது ரெடி பண்ணலாம். அரிசி உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. இந்த அளவுக்கு போட்டுக்குங்க ஃபஸ்ட்டு. பாருங்க, ஒலை கொதிக்கிற டைமு. ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி. தண்ணி வந்து ஒரு மூன்றரை லிட்டர் வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் சாதம் வந்து ஃப்ரீயாக வேவும். அடுத்தது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில். சாதம் வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. அதுக்கு தேவையான அளவு தேவையான அளவு உப்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இப்போது அரிசி போட்டுடலாம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இந்த டைமில் இப்போ சாதம் அரிசி எடுத்து வெந்துடும், போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டைமில் கரெக்டாக இருக்குது. இப்போ சாதம் இதில் அப்படியே வடித்து இதில் போட்டுடலாம். புளிப்பு கம்மியாக இருக்குது, ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் போட்டால் போதும். தேவைன்னா போடுங்க, உங்களுக்கு புளிப்பு அதிகமாக இருந்தால் பார்த்து போடுங்க. பாருங்கள், இந்த அளவு ஒரு அரை வேக்காடு போதும். இந்த டைமில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக வேக வச்சிடாதீங்க, சாப்பாடு குழ குழன்னு போயிடும். இது சட்டி வடை சட்டி வச்சாச்சு. இதில் வந்து வெங்காயம் போட்டு, ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா மெலிசாக அரிஞ்சு இதில் சாப்பாட்டு மேலே போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் வாசனை. ஓகே, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம்.
ஜாராம்மா ஹாய் சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு வெங்காயம். இப்போ ஒரு இருபது முந்திரி நல்லா கழுவி சுத்தமாக போட்டுக்கோங்க. ஏதாவது டஸ்ட்டு இருக்கும், அதனால் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே லைட்டாக மேலே போட்டு விட்டிங்கன்னா சாப்பாட்டு மேலே சாப்பிடும்போது நல்லா இந்த வெங்காயம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும் சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் தம் ஆகணும். இந்த டைம் மேலாவாக இது அழகாக போட்டு விட்ருங்க. போட்டு விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வெங்காயம். முந்திரியும் நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள்.
சாப்பா சாப்பாடு தம் ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சாப்பாடு நல்லா பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. முந்திரி இருக்குது, முந்திரியும் போட்டு சாப்பிட்லாம். சிக்கன் பீஸு கீழே இருக்குது, உடையாமல் எடுங்க, அழகாக வரும். பாருங்க லெக் பீஸ். சாதம் பாருங்கள், கீழே நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த சாதத்தோடு கலந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சூப்பரான வடி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். குறை நிறைய ஏதாவது இருந்தால் சரி பண்ணிக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிஸ்மில்லா. அல்லு
சூப்பராக இருக்கு. ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yummy tasty tasty. Yummy yummy tasty tasty.
அச்சா ஹாய், நல்லா இருக்கா? இந்தா இந்தா முந்திரி, இந்தா இந்தா.
நல்லா இருக்கு.
சீச்சி தண்ணி வேணுமா? சாப்பிடு, இந்தா குடி. ZARAKUTTY எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்கு.
டேஸ்டாக இருக்கா? சூப்பராக இருக்கா?
ஆ,
ஆ சொல்லு அங்கே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.